அதாவது ஒவ்வொரு இயக்கத்துக்கும் ஒரு தனி சின்னம் உண்டு. நாங்கள் அந்த அடிப்படையில் அந்த சின்னத்தில் தனி சின்னத்தில் போட்டி போட்டோம். அது ஒவ்வொரு இயக்கத்துடைய அவங்களுடைய ஒரு அடிப்படையான ஒரு விருப்பம்.
எந்த சின்னத்தில் தேர்தலில் மதிமுக போட்டி என செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு மதிமுக எம்பி durai vaiko பதிலளித்துள்ளார்.
மதிமுக தனி சிம்பல்ல போட்டி போட்டீங்க. அது
சிரிக்கிறீங்க பாருங்க. அதாவது ஏதாவது ஒண்ணு பண்ணி கல் எறிஞ்சு ஏதாவது ஒண்ணு பண்ணிடலாமா durai vaiko அப்படின்னு சொல்லிட்டு வைரலா இன்னைக்கு அடுத்து மத்தியானத்துக்குள்ள எனக்கு போறதுக்குள்ள 100 போன் எனக்கு வரணும் எனக்கு.
26 தேர்தலில் தனி சிம்பல்ல தான் மதிமுக போட்டியிடுமா? ஏன்னா ஏற்கனவே 2021 போட்டி போட்ட திமுக சிம்பல்ல போட்டி போட்ட 4 கட்சியோட அங்கீகாரத்தை தேர்தல் ஆணையம் ரத்து பண்ணியிருக்காங்க. இந்த சூழலில் மதிமுகவோட நிலைப்பாடு என்ன?
அதாவது ஒவ்வொரு இயக்கத்துக்கும் ஒரு தனி சின்னம் உண்டு. நாங்கள் அந்த அடிப்படையில் நாங்கள் போன இடம் நான் போட்டி போடும்போது அந்த சின்னத்தில் நாங்கள் தனி சின்னத்தில் போட்டி போட்டோம். அது ஒவ்வொரு இயக்கத்துடைய அவங்களுடைய ஒரு அடிப்படையான ஒரு விருப்பம். அது என்னுடைய விருப்பம் கிடையாது, இயக்க தோழர்களுடைய விருப்பம். ஆனால் இது பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நீங்க சொல்ற மாதிரி பிற இயக்கங்கள் மற்ற சின்னங்கள் நின்ன பிற இயக்கங்களுக்கு வந்து இன்னைக்கு தேர்தல் கமிஷன் இன்னைக்கு நோட்டீஸ் விட்டுருக்கு. இங்க நாளைக்கு வருமானத்துறையிலையும் வரித்துறையிலையும் இந்த மாதிரி நோட்டீஸ் எல்லாம் விட்டு பெரிய பிரச்சனை. இது வந்து இது எந்த கூட்டணி தலைமைக்கும் தெரியும், கூட்டணி தலைமைக்கும் தெரியும். அதனால இது வந்து இப்போ கடைசி வந்தது. இப்போ கடைசி அந்த ஒரு 7-8 மாசத்துக்குள்ள வந்த டெவலப்மெண்ட்ஸ் இதெல்லாம் எலெக்ஷன் கமிஷனும் சரி இது இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கிறதுனால சட்ட ரீதியா எது சாத்தியம் எது சாத்தியப்படு கூட்டணி தலைமைக்கு தெரியும். இப்படி ஒரு சூழ்நிலையில இது இந்த வருகின்ற தேர்தல் பொறுத்த வரைக்கும் கூட்டணி தலைமை ஒரு நல்ல முடிவு எடுக்குங்கிற நாமத்தம் கிடையாது, பிற மற்ற கூட்டணி கட்சிகளும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க.
சார், எல்லா கட்சி தலைவர்களும் அதிகமான சீட்டு வேணும்னு கேட்கறாங்க. நீங்க எங்க சீட்டு முக்கியம்னு சொல்றதுக்கு என்ன காரணம் சார்?
ஏங்க?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.